நகர்ப்புறத்தில் வசிக்கும் பெண்கள்தான் அதிக அளவில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வருவதாக புற்றுநோய் மருத்துவ நிபுணர் குகன் தெரிவித்துள்ளார். கோவை ஆவாரம்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையில் உலக மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு மாதம் முழுவதும் பெண்களுக்கு இலவச மேமோகிராம் பரிசோதனைகள் வழங்கப்பட உள்ளனர். இந்நிகழ்ச்சியில் பிஎன்எஸ் குடும்பங்கள் தலைமை நிர்வாக அதிகாரி பிரியங்கா கார்த்திகேயனி மற்றும் எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளை நிர்வாக அறக்காவலர் சுந்தர் ஆகியோர் புற்றுநோய் விழிப்புணர்வு குறித்து வீடியோ பதிப்பை அறிமுகம் செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய புற்றுநோய் மருத்துவர் குகன், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியாவில் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் மார்பக புற்றுநோய் இருந்து வந்த நிலையில் தற்போது இரண்டு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் பெண்கள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதாகவும், புற்றுநோயால் பாதிக்கப்பட்டதில் பெண்கள் இந்தியாவில் முதலிடத்தை பிடித்துள்ளனர். இந்தியாவில் மூன்று மற்றும் நான்காம் கட்டத்தில் புற்றுநோய் கண்டறிவதனால் அதனை ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரை குணப்படுத்த முடியும் என்றும், ஒன்று மற்றும் இரண்டாம் கட்டத்தில் கண்டறிந்தால் எளிதாக குணப்படுத்தலாம் என புற்றுநோய் மருத்துவர்.